அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாலை அணிந்து வந்த கன்னிசாமிக்கு காட்டுக்குள்ளே காட்சி கொடுத்த ஐயப்பனை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களையும், மேலும் இந்த ஐயப்பனுடைய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாள் ஐயப்ப பக்தர்கள் பல பேர் மாலை அணிந்து காட்டுக்குள் சென்று கொண்டிருக்கும் போது கூட ஒரு கன்னிசாமியும் வந்து கொண்டிருந்தாங்க. திடீரென்று எதிர்பாராத விதமாக அந்த கன்னிசாமி வழி தவறி போய்விட்டாங்க. அப்பொழுது அந்த கன்னிசாமி அழுது கொண்டே மேலும் ஐயப்பனை மனமாற வேண்டி அந்த ஐயப்பனை கூப்பிட்டு இருக்காங்க. அப்போ எதிர்பாராத விதமாக அந்த ஐயப்பனே அந்த கன்னிசாமிக்கு துணையாக வந்த அதிசயம் நடந்திருக்குதுங்க என்று மக்கள் மத்தியில் நம்பப்படுதுங்க. இங்கு ஐயப்பன் கன்னிசாமியின் தந்தை ரூபத்தில் வேடம் அணிந்து கன்னிசாமிக்கு துணையாகவே வந்து அவர்களுக்கு பாதுகாப்பாக கடைசி வரைக்கும் வந்த அதிசயம் நடந்திருக்குதுங்க என்று மக்கள் மத்தியில் பரவலாக சொல்லப்படுதுங்க. தொடர்ந்து இந்த வீடியோ பதிவில் பெருவழி பாதையும் ஐயப்ப தரிசனம் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஐயப்பனை காண ஐயப்பன் சென்ற வழிபாதையில் ஒரு மண்டல விரதம் இருந்து நாமும் செல்வதே ஐயப்பனின் பாத கமலங்களை சரணடைவதற்கான வழியாகும். இந்த பெருவழி பாதையின் தூரம் 55 கிலோமீட்டர் ஆகுங்க. இப்பாதையினை கடந்து 18 படிகளை அடைந்து ஐயப்பனை தரிசனம் செய்வதே ஏகாந்த நிலை என சொன்னால் அது மிகையாகாதுங்க. 18 படிகளின் தத்துவமானது காமம், கோபம், குரோதம், லோபம், மூர்க்கம், மாச்சரியம், வீண் பெருமை, அலங்காரம், பிறரை இழிவுபடுத்துதல், பொறாமை, இல்லப்பற்று, புத்திர பாசம், பணத்தின் மீது ஆசை, நாம் எடுத்த பிறவியால் தொடரும் வினை, பழக்கத்தால் வருகின்ற தீவினைகள், நாம் செய்கின்ற செயல்களால் வரும் வினை, மனம், புத்தி போன்றவற்றிலிருந்து விலகி ஐயனின் பாத கமலங்களை சரணடைவதே ஐயப்ப தரிசனத்தில் உணரும் தத்துவமாகுங்க. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு குணங்களை விட்டொழித்து விரதமிருந்து பழக்கப்படுத்துவதே விரதத்தின் அடிப்படையாகுங்க. அடுத்து நாம் பார்க்க போகிறது எருமேலி. எருமேலி தர்மசாஸ்தா கோவிலில் ஐயப்பன் தர்மசாஸ்தா காட்டில் வேட்டைக்கு செல்வதற்காக வில்லம்புடன் தரிசனம் தராருங்க. இங்கு வரும் கன்னி ஐயப்ப சுவாமிகள் பேட்டை துள்ளலை தொடங்குறாங்க.
ஐயப்பன் மகிஷியை கொன்றதால் தான் எருமை கொல்லி என்ற பெயர் வந்தது. இப்பொழுது எருமேலி என்று அழைக்கப்படுது. மகிஷி என்பதற்கு எருமை தலை கொண்ட அரக்கி என்று பொருள்ங்க. மகிஷியை வதம் செய்து அந்த அரக்கியின் மீது நர்த்தனம் தாண்டவம் ஆடுறாங்க. அவரை போலவே நம்மையும் பாவித்து கொண்டு உடல் முழுவதும் வண்ணங்களை பூசிக்கொண்டு இலை தலைகளை கட்டி கொண்டு தித்தகத்தோம் தித்தகத்தோம் என கோஷமிட்டு ஆடி பாடுறாங்க ஐயப்ப சுவாமிகள். பிறகு தர்மசாஸ்தாவின் கோவிலின் அருகிலேயே ஐயப்பனின் தோழரான வாபரின் பள்ளி வாசலுக்கு சென்று வணங்கி தங்களின் பயணத்தை தொடங்கலாங்க. பேரூர் தோடு எருமேலியில இருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் கிழக்கே பேரூர் தோடு இருக்குதுங்க. பக்தர்கள் ஆற்றில் நீராடி சிறிது இளைப்பாரி சுவாமியை வழிபட்டு மிகவும் புத்துணர்வுடன் பயணத்தை தொடங்குறாங்க. இதற்கு அடுத்தாற் போல வரும் தளம்தான் காளை கட்டி இடமாகுங்க. மகிஷியை வதம் செய்த மணிகண்டனை ஆசீர்வதிப்பதற்காக சிவபெருமான் தனது வாகனமான காளையை கட்டிய இடமாக புராணங்கள் சொல்வதால் இவ்விடம் காளை கட்டி என்று அழைக்கப்படுதுங்க. இந்த காளை கட்டி பேரூர் தோடு 9 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளதுங்க. இங்கே சிவாலயம் உள்ளது. இதில் சிவபெருமானை வழிபட்டு பயணத்தை தொடரலாங்க. அடுத்தது அழுதா நதி. மணிகண்ட சுவாமி மகிஷியை வதம் செய்து அழுதையின் நதிக்கரையில தனது அம்பின் மூலமாக கிடத்தினார் என புராணங்கள் சொல்லுதுங்க. இவ்விடம் இயற்கை அழகும் பெரிய மரங்களும் தூய்மையாக ஓடி வரும் அழுதா நதியும் மிக அழகாக இருக்குங்க. மகிஷி தன் குற்றத்தை உணர்ந்து இங்கே அழுததால் இந்த நதியானது அழுதா நதி என்று அழைக்கப்படுதுங்க. அடுத்து கல்லிடும் குன்று. பக்தர்கள் அழுதா நதியில் நீராடி அந்த ஆற்றிலிருந்து ஒரு சிறிய கல்லை எடுத்து வந்து அழுதை மேடு என்ற கல்லிடும் குன்று எனும் இடத்தில் அதை போட்டு செல்ல வேண்டுங்க. மகிஷியின் பூத உடலை மணிகண்டன் புதைத்து ஒரு கல்லை வைத்து சென்றதாக ஐதீகம் இருக்குதுங்க. அதன்படியே பக்தர்கள் அனைவரும் ஆற்றிலிருந்து எடுத்த கல்லை இங்கு வைத்து செல்றாங்க. இவ்வாறு செய்து மகிஷிக்கு பாவ விமோசனமும் தரிசனமும் கிடைத்தது போல எங்களுக்கும் ஐயனின் தரிசனமும் விமோசனமும் கிடைக்க வேண்டும் என வேண்டிக் கொள்கின்றனர். அடுத்து இஞ்சிப்பாறை கோட்டை. அழுதை மலையின் உச்சியில் இஞ்சிப்பாறை கோட்டை உள்ளதுங்க. இங்கு ஐயப்பன் தேவன் வியாக்கிரபாதன் என்ற நாமத்தில் வரும் பக்தர்களை எல்லாம் ஆசீர்வதிக்கிறாருங்க. மனதில் நற்சிந்தனைகள் எழ வேண்டும், எப்பொழுதும் உன்னை மனதிற்குள் ஜெபிக்க வேண்டும் என்ற பக்தர்களுக்கு ஆசி வழங்குறாங்க. இங்கு வனதேவதையாக மாரியம்மனும் அருள் செய்கிறாங்க. இதற்கு பின் கரியிளந்தோடை சென்றடையலாம். இங்கு இளைப்பாரி வழிபட்டு அடுத்த பாதைக்கு பயணத்தை தொடங்குவதற்கு பக்தர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்வது அவசியங்க. அடுத்து கரிமலை. கரியிளந்தோடு என்பது கரிமலையின் அடிவாரம். கரி என்பது யானை என்று பொருள். யானைகள் நிறைந்த கடினமான மலை என்று பொருள் கொள்ளலாம். இந்த மலையின் மண் கருப்பாக இருக்குங்க.
ஆகவே இதன் உண்மையான பெயர் கருமலை ஆகுங்க. கரிமலை ஏற்றம் கடினமானதாக இருக்குங்க. இந்த ஏற்றத்தை கடப்பதற்கு நாம் இருக்கும் விரதமே நமக்கு துணை நிற்குங்க. இந்த மலையின் உச்சியில் கரிமலைநாதர் தரிசனம் செய்யலாங்க. இங்கு உள்ள சுனையில் சுரக்கும் நீர் ஐயப்பனின் வில் அம்பினால் உண்டாக்கப்பட்டதாக புராணங்கள் சொல்லுதுங்க. இந்த பாதையை கடப்பது மிகவும் கடினமானதுங்க. மிகவும் ரம்மியமான அழகுடையதாக உள்ளதுங்க. மேலும் மூலிகை பல உள்ளதால் வாசனையும் நம்மை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். மூலிகையின் காற்று நம் உடலில் உள்ள பல நோய்களை குணப்படுத்துவதாக இருக்குதுங்க. அடுத்து பெரியானை வட்டம். கரிமலை ஏற்றம் இறக்கத்தை முடித்து வரும் பகுதியை பெரியானை வட்டம் என சொல்லப்படுவதுண்டுங்க. மலையின் மீது யானைகள் யாவும் ஏற முடியாததால இங்கு ஏராளமான யானைகள் உலாவுவதால் இதனை பெரியானை வட்டம் என்று சொல்றாங்க. இதனை கடந்தால் சிறியானை வட்டம் வந்து பம்பா நதியை அடையலாங்க. அடுத்து பம்பா நதி கங்கைக்கு இணையான நதியாக சொல்லப்படுதுங்க. இந்த நதியில நீராடுபவர்களுக்கு பாவம் தொலையும் என்ற நம்பிக்கையும் இங்கே கங்கையை போல பிதுர் தர்ப்பணம் செய்ய விருப்பம் உள்ளவர்கள் செய்து கொள்ளலாம். இந்த நதியின் கரையிலே தான் மணிகண்டன் அவதாரம் நிகழ்ந்ததாக புராணங்கள் புகழ் பாடுதுங்க. இங்கு பம்பா விளக்கு ஏற்றி ஐயப்பனை நினைத்து மனமுருக வேண்டினால் அனைத்தும் கிட்டும் என்ற நம்பிக்கை இருக்குதுங்க. ஐயப்பனை தரிசித்த பலர் இங்கு வந்து அன்னதானம் செய்யறாங்க. ஒவ்வொரு பக்தனுக்குள்ளும் ஐயப்பன் குடிகொண்டு இருக்கிறான் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் பலர் பக்தர்களுக்கு சேவை செய்யறாங்க. இங்கு இருந்துதான் சிறுவழி பாதை தொடங்குதுங்க. அடுத்து பம்பா கணபதி. பம்பை ஆற்றில் நீராடி பம்பா கணபதிக்கு சிதறு தேங்காய் உடைத்து தடைகள் எல்லாம் தகர்த்தெறிய வேண்டும் என வேண்டுதல்களோடு பயணம் தொடங்குதுங்க. இங்கு ராமர், அனுமன், அம்மன் சந்நிதிகளில் வழிபட்டு பயணத்தை தொடங்கலாங்க. அடுத்து நீலிமலை. கரிமலை போன்று இந்த நீலிமலையும் கொஞ்சம் கடினந்தாங்க. இருந்தாலும் ஐயப்பனை காண வேண்டும் என்ற ஆவலில் இந்த கடினம் கூட தவிடு பொடியாகி விடுங்க. இந்த மலையில மாதாங்க மகரிஷி புத்திரி நீலியுடன் சிவனை நோக்கி தவம் செய்ததால் இந்த மலை நீலிமலை என்று அழைக்கப்படுதுங்க. இந்த மலைப்பாதை தொடங்கும் இடத்துல இரண்டு பாதைகள் இருக்குதுங்க. வலது பக்கம் செல்லும் பாதை சுப்பிரமணியர் பாதை என்று அழைக்கப்படுதுங்க. யானை, நான்கு கால் பிராணிகள் யாவும் இந்த பாதையின் வழியே மலையேற்றத்திற்கு அழைத்து செல்லப்படுதுங்க. நீலிமலை ஏற்றத்தின் மேல் அப்பாச்சி மேடும் இப்பாச்சி குழியும் உள்ளதுங்க. இங்கு பச்சரிசி மாவு உருண்டைகளை வீசி எறிவாங்க. இந்த பச்சரிசி மாவு உருண்டைகள் வன தேவதையை திருப்திப்படுத்துவதற்காக எரியப்பட்டதாங்க. இந்த மலைகளில் உள்ள பறவைகள் சின்ன சின்ன உயிரினங்களின் வாழ்வாதாரத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. இவற்றை தாண்டி நாம் சபரி பீடத்தை அடையலாங்க. அடுத்து சரக்குந்து. சபரி பீடத்தை அடுத்து சன்னிதானம் செல்லும் பாதை இரண்டாக பிரிந்து இடது பக்கம் செல்லும் பாதை யானை பாதை என்றும் வலது பக்கம் செல்லும் பாதை சரங்குத்தி என்றும் பிரியுதுங்க. சரங்குத்தியில கன்னிசாமிகள் மிக நேர்த்தியாக வழிபட்டு செல்றாங்க.
மாளிகைப்புறத்து அம்மனுக்கு இங்கு கன்னிசாமி எப்பொழுது வரவில்லையோ அப்பொழுது உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என சத்தியம் செய்திருந்தாராங்க. அடுத்து சன்னிதானம். சன்னிதானம் நெருங்குவதற்கு முன்பு நாம் 18 படிகளை தாண்ட வேண்டுங்க. 18 படிகளும் நமது கர்ம வினைகளையும் நாம் விட வேண்டிய 18 வஸ்துகளையும் நமக்கு நினைவுபடுத்துதுங்க. இவற்றை விட்டொழித்தால் ஐயப்பனின் பாதத்தில் சரணாகதி அடையலாங்க என்பது தத்துவங்க. கருப்பண்ண சுவாமி பெரிய கடுத்த சுவாமியின் அருள் பெற்று சிதறு தேங்காய் சமர்ப்பணம் செய்து 18 படிகளை கடந்து பக்தர்களுக்காக தவத்தில் உள்ள ஐயனை நோக்கி பயணிக்கிறோங்க. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் தத்வமசி என்ற வார்த்தையின் மூலம் அத்வைதத்தை நமக்கு போதிக்கிறான். நீ எதை தேடுகிறாயோ அதுவே நீயாக உள்ளாய் என்று போதிக்கிறான் ஐயப்பன். இப்படி பல இடங்களை கடந்து ஐயனை தரிசிக்கின்ற பொழுது கடந்து வந்த பாதை அனைத்தும் இன்பமாய் நம்மை உணர வைக்குங்க. இது சபரி பீடம். சபரி அன்னை இந்த மலையில மிகுந்த தவம் செய்து வந்த மூதாட்டி ஆவாள். அவள் ராமனின் மீது மிகுந்த பக்தி கொண்டவளாக இருந்தாள். ராமபிரானுக்காக பழங்களை கொடுக்க வேண்டும் என வெகு காலம் நம்பிக்கையுடன் காத்திருந்தாள். நல்ல ருசியான பழங்களை ருசித்து சேர்த்து வைத்திருந்தாள். அந்த பழங்களை உண்ட ஐயப்பன் மூதாட்டியின் அன்பில் பக்தியில் மயங்கினார். அவளுக்கு மோட்சம் கொடுத்தார் ஐயப்பன். அந்த அன்னையின் பெயராலேயே அவருடன் சபரிமலை என்றாகிவிட்டதுங்க. இங்கு இந்த அன்னையை வழிபடுவதன் மூலம் சபரிகிரி வாசன் மகிழ்ச்சி அடைவான் என்பதால் தேங்காய் உடைத்து கற்பூரம் ஏற்றி வழிபட்டு செல்லலாங்க. அடுத்து பஸ்மகுளம் ஐயப்பன் சந்நிதியின் பின்புறம் உள்ளதுங்க. இங்கு ஐயப்ப பக்தர்கள் நீராடி பாவங்களை தொலைத்து செல்றாங்க. அடுத்து மகர ஜோதி தரிசனம். பக்தர்களுக்காக தவம் செய்யும் ஐயப்பன் மகர சங்கராந்தி அன்று திருவாபரணம் அணிந்து பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறாருங்க. அன்றே காந்தமலையில ஜோதி சொரூபமாக காட்சி அளிக்கிறார் ஐயப்பன். குறிப்பாக மகர ஜோதி அன்று நட்சத்திர கூட்டங்கள் வந்து மறைவதை மகர ஜோதி தரிசனமாக உணரலாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது பஞ்சகவ்ய விளக்குங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கு இப்போ நம்மக்கிட்ட நிறைய ஸ்டாக் இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த பஞ்சகவ்ய விளக்கை நீங்கள் வாங்கிக்கலாங்க. இந்த ஆஃபர் வருகின்ற புத்தாண்டு வரைக்கும் மட்டுமே இருக்குங்க.